வணக்கம், இது நம்ம RG family kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி 18 ஸ்பெஷல் சுவையான காப்பரிசி எப்படி பண்ணுறதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், காப்பரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காப்பரிசியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க இந்த சுவையான காப்பரிசி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
காப்பரிசி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சரிசியை ஒரு 2-3 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் நல்ல தண்ணி சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் போல் இந்த பச்சரிசி வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம்.
பாருங்கள், ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வீட்டில் வந்து ஃபேன் காற்றுலேயே ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா காய வச்சுக்கலாம். நான் வந்துட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஒரு காட்டன் டவலை விரிச்சுட்டு அதில் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண அரிசியை இந்த மாதிரி பரப்பி விட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா காய வச்சுக்கலாம். ரொம்ப அரிசி காயணுன்ற அவசியம் இல்லை, ஒரு 20 நிமிஷம் மட்டும் காஞ்சா போதும். ஏன்னா அதில் இருக்க ஈரப்பதம் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சா போதும். பாருங்கள், பச்சரிசி வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இப்படி தொட்டிங்க அப்படின்னா கையில் இந்த மாதிரி ஒட்டும். இப்படி தட்டி விட்டிங்க அப்படின்னா உதிர்ந்துடும். இந்த அரிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஈரப்பதம் வந்து இருக்க தான் செய்யும். அப்படி இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா மாவு மாதிரி இருக்கும். ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. நல்லா ஒரு ஃபேன் காற்றுலேயே காய வச்சிங்க அப்படின்னா அப்படி கையில் ஒட்டினீங்க அப்படின்னா ஒட்டிக்கும். இப்படி உதுத்து விட்டிங்க அப்படின்னா பாருங்கள், அரிசி எதுவுமே இல்லை. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அரிசியை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவு எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எள்ளு வந்து நல்லா வெடித்து வந்துச்சு அப்படின்னாலே எள்ளு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். எள்ளை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து லைட்டாக செவந்தால் போதும், ரொம்ப வறுபடணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக செவந்து வர அளவுக்கு இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் மட்டும் இதை வறுத்தா போதும். இங்கே பாருங்கள், பொட்டுக்கடலையும் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது ரெண்டையுமே நம்ம வந்து அரிசியில் சேர்த்துக்கலாம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம்.
பாருங்கள், தேங்காய் வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையுமே நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அரிசி, அதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த அரிசி, தேங்காய், எள், பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
அரிசியில் ஆட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பாகு ரெடி பண்ணிக்கணும். நான் 1 கப் அரிசிக்கு 1/2 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லத்தில் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். வெல்லத்தில் எந்த டஸ்ட்டும் இல்லை அப்படின்னா டைரெக்டாக அப்படியே நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும்.
பாருங்கள், பாகு வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதோட பதம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பாகு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் சேர்த்திங்க அப்படின்னா அது அப்படியே கரையாமல் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா பிடிக்க வரணும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இதுதான் சரியான பதம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஏலக்காவை நுணுக்கி இதோட விதையை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்துக்கலாம். இல்லாட்டி அரிசி வந்துட்டு ஒன்றோட ஒன்று அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கும். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இதில் வந்து தண்ணி படாமல் நீங்கள் வந்து வச்சுருக்கணும். ஏன்னா தண்ணி பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கெட்டுரும். ஸோ தண்ணி படாமல் இதை வச்சுருந்தீங்க அப்படின்னா அது 10 நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாகு எல்லாத்தையுமே அப்படியே ஊற்றுறாதீங்க. கொஞ்சம் பாகு நம்ம ஆட் பண்ணாலே இது வந்து சரியாக இருக்கும். பாகு எல்லாத்தையுமே ஊற்றுனீங்கன்னா ஓவர் இனிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்வீட் இந்த ஸ்வீட் ஓகே இந்த அப்படின்னு தோணுச்சுன்னா அதோட கட் பண்ணிக்கோங்க. மீதி பாகு இருந்துச்சு அப்படின்னா வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், Aadi18 special சூப்பரான காப்பரிசி ரெடி ஆயிடுச்சு. எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து எல்லாருக்குமே செய்ய தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இந்த சுவையான காப்பரிசி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.